நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் குரு பெயர்ச்சி எப்ப நிகழுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில தேதியில ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஐந்து பத்தொன்பதுக்கு கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியில் இருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி அனைத்து திருக்கோயில்களிலும் கொண்டாடப்படுகிறது. குரு பெயர்ச்சியில் நட்சத்திர பலன்களை பார்க்க இருக்கிறோம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களே, கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியானது கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதத்துக்கு தான் பெயர்றார். அப்ப ஒன்னாம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த விரய செலவானது குறையும். ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இவர்களுக்கு விரய செலவானது ஏற்படுவதோடு அலைச்சல், மன உளைச்சல், தேவையில்லாத கருத்து முரண்பாடு எல்லாமே இருக்கும். அப்படி இருந்தாலும் பதினோராம் இடத்துல உங்களுக்கு வந்து சனி பகவான் பயணம் பண்றதாலையும் குரு பார்வை பலனாக காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடமாகவும் உங்க தொழில்காரகனுக்கு ஐந்தாம் இடமாக இருந்து செயல்படக்கூடிய கன்னியை பார்க்கிறதாலையும் குரு பார்வை பலனை முழுமையாக அனுபவிக்கிறதாலையும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு யோகத்தை தான் தருவார். அதாவது உட்கார்ந்த இடத்தை கெடுத்துருவாரு, குரு அமர்ந்த இடத்தை கெடுத்துருவாரு. அந்தணன் தனித்திருந்தால் அவதிகள் பல உண்டாகும் அப்படின்னு சொல்ல மாதிரி அந்தணனாக இருக்கக்கூடிய குரு பகவான் உட்கார்ந்த இடத்தை கெடுத்துருவாரு. அதனால சில சங்கட்டங்கள் உங்களுக்கு வரதான் செய்யும். வந்தாலும் பார்வை பலனாக உங்களுக்கு நிறைய லாபத்தை வழங்க காத்திருக்காரு. ஒண்ணு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வக்ர காலம் என்று சொல்லக்கூடிய பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாசம் இருபத்தி ஒன்பதுல இருந்து தை மாசம் இருபத்தி ஒன்பது பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வக்ர காலத்துல முழு யோகத்தை அதிகமாக வாரி வழங்கிடுவாரு. அதனால இப்ப வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சியானது விரய செலவு ஏற்பட்டு அதற்கப்புறம் தெளிந்து லாப செலவும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியா இருக்கு அப்படின்றத தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. இந்த லாபம் உங்களுக்கு எந்த பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னா விரய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பிப்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும். அதே சமயத்துல யோக காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வக்ர காலத்துல உங்களுக்கு நல்ல நன்மைகளை வழங்குவார். அரசாங்க உதவி, தனக்காரகனாக பண உதவி, நீண்ட நாட்களாக தீராத மன உளைச்சல் தீர்றது, கணவன் மனைவி கருத்து முரண்பாடு தீர்றது, கணவன் மனைவி வந்து விவாகரத்து வரலையும் போனவங்க கூட சேர்ந்துறதுக்கான வாய்ப்பு, அதே மாதிரி அரசு பணிக்கு தயாராகவங்களை வந்து பாத்தீங்கன்னா அதற்கான வேலை வாய்ப்பு, அரசுக்கு நிகரான வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு பயணம், வீடு கட்டுறது, அதே மாதிரி அலுவலகத்தை விரிவாக்கம் பண்றது, இப்படி எத்தனை விஷயங்கள் இருக்கோ, ஒரு அலுவலகத்துல நீங்க வந்து முதன்மை ஆளா ஆகணும், ஹெட் ஆஃப் the department அந்த மாதிரிலாம் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு முழுமையான யோகத்தை வக்ர காலத்துல வழங்குவார் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதே மாதிரி நார்மலான காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்வை பலன்களை வழங்கி இந்த குரு பயிற்சி உங்களுக்கு யோகத்தை தான் தருது. அதை மறந்து விடக்கூடாது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் திருவண்ணாமலை போங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்கிட்டு உள்ள இருக்கிற தட்சிணாமூர்த்தி, அதாவது மகிழ மரத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருப்பாரு. அந்த மகிழ மரத்துக்கு கீழே இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை, வெண்பட்டு, அதோட மஞ்சள் வஸ்திரம் ரெண்டையும் சேர்த்து போடணும். குருச்சந்திரா யோகத்தை தருவார். அந்த குருச்சந்திரா யோகத்தை தர்ற மாதிரி மகிழ மரத்துக்கு கீழே இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு அப்படியே ஒரு ஒரு சுத்து ஃபுல்லா வந்து உள் பிரகாரத்தை சுத்திட்டு வெளியே வந்து கிரிவலம் நடந்து குபேர லிங்கத்தை அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு முழு லாபத்தை தரும்.